Praise the Lord. கர்த்தரோட நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தலைப்பு தீர்க்க தரிசனத்தை உரை. You have to prophesy அப்படின்னு சொல்லப்படுது. கர்த்தர் நல்லவர், அதனால தான் நான் எனக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்கிறதே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே எனக்கு நல்ல சுகத்தை அவர் கொடுத்து என்னை நடத்தின்னு இருக்கிறார். ஆண்டவரே என் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே என் குடும்பத்தை அவர் பாதுகாத்திருக்கிறார். ஆண்டவரே என்னை வழி நடத்துங்க அப்படின்னு நான் ஜெபம் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே என்னை அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால தான் கர்த்தர் நல்லவர். The God is a good. யோவான் ஆறாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்கிறார். The work of God. அந்த வேலை என்ன, நம்ம என்ன செய்யணும்னா, வசனம் சொல்லுது, என்னை நீ விசுவாசி, என்னை நீ நம்பு, இதுதான் உன்னுடைய வேலை அப்படின்றாரு. இயேசு கிறிஸ்து சொல்கிறார் பாருங்க, என் வார்த்தையை கை கொள்ளு, என் வார்த்தையை பிடித்து கொள்ளு. ஏன் வார்த்தையை என் வார்த்தையை பிடிச்சிக்கின்னு இதை பண்ணு அதை பண்ணுன்னு இயேசு கிறிஸ்து ஏன் சொல்லன்னா, ஏற்கனவே அவர் நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார். அவருடைய வார்த்தை ஒரு விதையாக இருக்குது. அந்த விதை எப்பயுமே கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வார்த்தையை கை கொள்ளு, வார்த்தையை பிடித்து கொள்ளுன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறார். சங்கீதம் இருபத்தி மூணு வசனம் ஒன்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சங்கீதம் இந்த புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மெடிசன் நம்மளுக்கு. அதனால தான் வார்த்தை வந்து ஆவின் பட்டயம் சொல்லப்படுது. இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தில் அவர் நாற்பது நாள் உபவாசம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாத்தான் வரான் அங்கே சோதிக்கப்படும். அப்போ இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணல, சாத்தானே சாத்தான் என்கிட்ட இருந்த எடு ஆண்டவரே, சாத்தான் என்கிட்ட வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணல. அவர் வார்த்தை சொன்னார், சாத்தான் அங்கேருந்து ஓடி போனான். அப்போது சங்கீதம் நீங்கள் பாருங்கள், ஒரு ப்ராக்டிக்கல் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த சங்கீதம் முப்பத்தி அஞ்சாவது அதிகாரம் எப்பயாச்சும் நைட்டில் தனியாக உக்காந்து கொஞ்சம் ஆழமாக இந்த சங்கீதம் முப்பத்தஞ்சு வாசித்தீங்கன்னா வெளியே நாய்ங்களை குளிக்க ஆரம்பிச்சிடும். ஏன் நாய்ங்களை குளிக்கும் அப்படின்னாக்கா, நீங்கள் சங்கீதம் முப்பத்தஞ்சு வாசிக்க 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 உன் வாழ்க்கையில் எந்தெந்த பிசாசை செயல்படுறோம், உன் குடும்பத்தில் எந்தெந்த ஆவிங்களை உள்ளே இருக்குதோ அதுங்கெல்லாம் வந்து ஒரு ஏஞ்சல் வந்து அவங்கள அடிப்பான், அந்த சாத்தானுங்களை அடிக்கிறது அந்த மாதிரி நடக்கும். நீங்கள் வேணா படித்து செக் பண்ணி பாருங்கள், ஆவின் உலகத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். சங்கீதம் முப்பத்தஞ்சு தேவ தூதருங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏந்தா ஏன்னாக்கா angelic spirit to assist you அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். சங்கீதம் முப்பத்தஞ்சு நீங்கள் வாசிக்க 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 பிசாசுங்களை நீங்கள் அடிச்சுன்னு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உனக்காக வந்த தூதருங்களை பிசாசுங்களை அடிக்கிறாங்க. உங்கள் குடும்பத்தில் சேதப்படுத்தின ஆவி, பலவீனத்தை கொண்டு வந்த ஆவி, மந்திரத்தின் ஆவி, எல்லா ஆவிங்களும் அடிக்கிறாங்க தூதருங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீங்க. இந்த சங்கீதம் இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய, அவர் என் புல்லுள்ள இடங்களை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்கள், இந்த சங்கீதம் இருபத்தி மூணாவது அதிகாரம் எல்லாருக்கும் தெரியும். இதில் ஒரு முக்கியமானது ஒரு ஊழியக்கார் பற்றி சொல்கிறாங்க. அவர் பேர் ஜான் பெனியன். அவர் வந்து ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புஸ்தகத்து பேர் வந்து பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ். இவர் அவரை பற்றி எழுதியிருக்கிறாரு, நான் கடவுளுக்காகவே துன்புறப்பட்டேன், ரொம்ப அடிப்பட்டேன் நான் கடவுள் விஷயத்தில் நான் வளர வளர நிறைய பேருக்கு சத்தியத்தை சொல்ல என்னை அவமானங்கள்லாம் படுத்தினாங்க. அதெல்லாம் இந்த விஷயத்தை அவர் சொல்கிறார். அதெல்லாம் சொல்லிவிட்டு இந்த பில்கிரிம்ஸ் ப்ரோக்ரஸ் புக்கில் என்னன்னு எழுதியிருக்கிறாருன்னா, the map of spiritual world. இந்த ஆவிக்குரிய உலகத்துக்கு ஒரு மேப் இருக்குது. அந்த மேப் எப்படியாப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லி அவர் அந்த புஸ்தகத்தை எழுதுறார். இன்றைக்கி நிறைய பேர் ஜெபம் பண்ணுறீங்க, ஆனால் ஜெபம் பண்ணியும் உங்கள் ஜெபம் வேலை செய்கிறதில்ல, உங்களுக்கு எந்த பதில் வரதில்லை. ஏன்னாக்கா நீங்கள் ஒரு ராங் பிளேஸில் நீங்கள் ஜெபிக்கும் போது, ஒரு தவறான இடத்துல நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் ஜெபம் ஆண்டவர்கிட்ட போகிறதில்ல. பாருங்கள், இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்துமே பரிசுத்தாவியானவர் இயேசுக்குள்ளே அமர்ந்ததுனுமே இப்போ ஆவியானவர் உடனே இயேசு கிறிஸ்துவை பிசாசினால் சோதிக்கப்பட வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அப்போது அந்த பிசாசினால் சோதிக்கப்பட்டதுமே இப்போ நல்லா கவனிங்க, நீங்கள் எப்போ இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகர் நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்ததுனுமே அப்போ ஆவியானவர் உனக்குள்ளே வந்துடுவார். எப்போ ஆவியானவர் உனக்குள்ளே வந்துட்டாரோ அப்போ உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க மாட்டார். ஆவியானவர் உங்களை வனாந்தரத்துக்கு கொண்டு போவார் உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா இயேசு கிறிஸ்துவும் ஆவியானவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்ததுனுமே ஆவியானவர் எடுத்ததுனுமே இயேசு கிறிஸ்துக்கு ரெஸ்ட்டு கொடுக்கல, வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அது லூக்கா நாலாவது அதிகாரம் வசனம் ஒன்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிசாசு உங்களை அட்டாக் பண்ண வரமாட்டான். ஆனால் ஆண்டவருடைய அனுமதினால் தான் பிசாசு உங்களை அட்டாக் பண்ண வரான். அதனால தான் ஃபஸ்ட்டு லொக்கேஷன், நாம் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுமே நம் ஞானஸ்தானம் எடுத்ததுமே பரிசுத்தாவி நமக்குள் வந்துடுவார். மரணம் பரியந்தம் அவர் நம்ம விட்டு போக மாட்டார், நம்மோடு இருப்பார். ஆவியானவர் நம்மளை எங்கே கொண்டு போவார்? மொதல் இடம் எங்கனாக்கா வனாந்திரம், த வில்டர்னஸ். வனாந்திரத்தில் தண்ணி கிடையாது, சாப்பாடுங்களுக்கு கிடையாது, அங்கே தேளுகள் அதிகம், அங்கே பாம்புங்க அதிகம். அப்போது பிசாசு எதிர்கொள்ள ஃபஸ்ட்டு நிலை, the first level you have to face demons. First நிலை, நீங்கள் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்துமே ஆவியான உனக்குள்ளே வந்தனுமே ஆவியான உங்களை கொண்டு போகிற இடம் வனாந்திரம். அதனால தான் வசனம் சொல்லுது, நீங்கள் தேளும் சர்பத்தையும் நீங்கள் நசுக்குவீங்க. ஏன்னா வனாந்திரத்தில் அதுதான் அதிகமாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஏன் தேள் சர்பத்தை நசுக்குவீங்கன்னா, உங்கள் வாழ்க்கை வனாந்திரத்தில் கொண்டு போகப்பட்டதுமே தேள் உங்களை கொட்டுறதுக்கு ஆண்டவர் அனுமதி கொடுப்பார். ஆனால் பயப்படாதீங்க, அதனால் நீங்கள் சாக மாட்டீங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மெடிசன். அவருடைய வார்த்தை நீங்கள் கை கொள்ளும்போது, அவருடைய வார்த்தை கீழ்ப்படியும் போது உங்களை எதுவுமே சேதப்படுத்தாது. அதனால தான் இயேசு கிறிஸ்து சாத்தானை எதிர்த்து நின்னார். அப்போது அவர் வார்த்தையினால் சொல்ல சொல்ல சாத்தான் ஓடி போனான். இன்றைக்கி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, என் குடும்பத்தில் கஷ்டங்களை கொண்டு வருகிற ஆவி, வியாதிகளை கொண்டு வர ஆவி, மந்திரத்தின் ஆவி, வெளியே போ வெளியே போன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறீங்க. அவன் போக மாட்டான்.
அவன் உன்னை எதிர்த்து நின்று நின்று தான் இருப்பான். அவன் உன்னை பார்த்து சிரிப்பான். ஏன்னா அவன் போகிறத கர்த்தருடைய வார்த்தையினால தான் போவான். எப்போ நீங்கள் வார்த்தையை சொல்கிறீங்களோ அப்போ தான் அந்த பிசாசுக்கு பயம். அதனால தான் மனுஷன் அப்பத்தினால இல்லை தண்ணீர்னால இல்லை தேவனுடைய வாயில் வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு வசனம் சொல்லுது. இப்போ ஒரு பிசாசை நீங்கள் துரத்துறீங்கன்னு வச்சுங்க, அஞ்சு நிமிஷம் விட்டு திரும்பி அவன் வருவான். ஏன் அவன் திரும்பி வருவான்னா, ஜபத்தினால சில ஆவிங்க போகாது, சில ஆவிங்க கர்த்தருடைய வார்த்தையினால தான் போகும். பாருங்கள், தேவன் வந்து ஒரு குழந்தைய அவங்களை கேர் பண்ணுவார். ஆனால் எப்போ ஆவியானவர் உனக்குள்ளே வந்துட்டாரோ அவருடைய பிள்ளைங்களாக இருக்கிறீங்க நீங்கள். அப்போ நீங்கள் மெச்சூர்டாக ஆகிறீங்க. ஆவியானவர் உங்களுடைய ஃப்ரெண்டு கிடையாது. ஆவியானவர் வந்து ஒரு டீச்சர், நம்முடைய போதகர். அவர் வெறும் உங்களை போதிக்கிறது மட்டுமே இல்லை, சில காரியங்களை உங்களை ட்ரை பண்ண வைப்பார், சில முயற்சிகளை செய்ய வைப்பார். அதனால தான் நீங்கள் வனாந்தரத்தில் நீங்கள் வெளியே வரணுன்னா மொதல் நீங்கள் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானத்துமே ஆவியானவர் எப்போ உனக்குள்ளே வர்றாரோ உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க மாட்டார், வனாந்தரத்துக்கு கொண்டு போவார் சில சோதனைகளும். ஆனால் அந்த சோதனைகளை நீங்கள் ஜெயிக்கணுன்னாக்கா ஆவியானவர் ஒரே ஒரு வழி வச்சுருக்கிறார், அவருடைய வார்த்தை நீங்கள் நம்பணும். என்னைக்கு இயேசு கிறிஸ்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் நம்புறீங்களோ நிச்சயமாக ஆவியானவர் உங்களை அதுலேருந்து உங்களை தப்பி வைப்பார். அதனால தான் இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர் நான் பார்த்துக்கிறேன், நாற்பது வருஷம் முப்பது வருஷமாக வனாந்தரத்தின் வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன நினச்சிட்டுக்கிறாங்கன்னா, ஃபாஸ்டிங் எடுத்து ஜெபம் பண்ணால் நம்ம வாழ்க்கை மாறிடும். கிடையாதுங்க. சில ஆவிங்களை உங்கள் வாழ்க்கை மாற்றப்படணும்னா, சில ஆவிங்களால் கட்டப்பட்டு இருக்கிறீங்கன்னா, அது தேவனுடைய வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது, அந்த வார்த்தை கீழ்ப்படி நடக்கும்போது நிச்சயமாக அதுலேருந்து நீங்கள் விடுதலை ஆவீங்க. அதனால தான் பாருங்கள், நீங்கள் இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துலேருந்து வெளியே வரும்போது அவர் பரிசுத்தாவியனுடைய வல்லமையோடு வெளியே வந்தாராம். அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்ததுமே, உங்களை வனாந்தரத்துக்கு கொண்டு போனதுமே, அங்கே கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளோ தாகமாக இருக்கிறீங்களோ, ஒருவேளை நீங்கள் இப்போ தான் ஞானஸ்நானம் எடுத்து இருக்கிறீங்களா, ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா, சில போராட்டங்கள், சில நிந்தைகள், சில அவமானங்கள் வருதா, அதுதான் வனாந்திரம் வாழ்க்கை. அதுதான் ஃபஸ்ட்டு லொக்கேஷன் நீங்கள் இருக்க வேண்டிய இடம். அப்போது அதுலேருந்து எப்படி வெளியே வரணுன்னாக்கா கர்த்தருடைய வார்த்தைக்கு தாகமாக இருக்கணும். எவ்வளோ தாகமாக இருக்கிறீங்களோ அங்கே ஆவியானவர் உனக்கு உதவி செய்வார் அந்த வனாந்தரத்தின் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் வெளியே வர. அப்போது ஒருவேளை நீங்கள் அந்த வார்த்தை அந்த வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நீங்கள் அந்த வனாந்தரத்தின் வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துட்டீங்கன்னா, நீங்கள் வெளியே வந்து என்ன சொல்வீங்கன்னா, டாக்டர் இல்லை என்னை சுகப்படுத்துறது, கர்த்தருடைய வார்த்தையே எனக்கு சுகம், இந்த நான் செய்கிற வேலை எனக்கு சோர்ஸ் கிடையாது, கர்த்தரே என்னுடைய ஆதாரம், அவர் தான் என்னுடைய சோர்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் இனி வரைக்கும் நிறைய பேர் வனாந்தரத்தில் இருக்கிறாங்க, உபவாசம் எடுக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை இன்னும் மாற்றப்படலை. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும், வனாந்தர வாழ்க்கையாக இருந்தாலும், சத்ருவை என்னை இப்படி சொல்லிட்டான், இந்த குடும்பம் என்னை இப்படி பேசிச்சு, என் கூட பிறந்தவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அந்த வார்த்தையை தான் தூக்கி மேலே வச்சுருப்பாங்க, கர்த்தருடைய வார்த்தை கீழே வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த வனாந்தர வாழ்க்கையிலேருந்து வெளியே வர முடியல. என்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தாகமாக இருந்து அதை கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த வார்த்தைகளை பிரகாரம் பண்ணி நடக்க ஆரம்பிக்கிறீங்களோ, ஆனால் அந்த வனாந்தரத்தின் வாழ்க்கையிலேருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, இஸ்ரேல் ஜனங்க நானூற்றி முப்பது வருஷமாக எகிப்தில் இருக்கும்போது அதில் இரநூத்தி பதினஞ்சு வருஷமாக அடிமையில் இருந்தாங்க.
அப்போது அவங்க அந்த இடத்துல ஒரு இரட்சகராக ஒரு நிழலாக ஒரு மோசே ஆண்டவர் கொண்டு போனார். அங்கே மோசே மூலியமாக அந்த திரளான ஜனங்களை கொண்டு வர்றார். வெளியே வர்ற வழியில் வனாந்திரம். அந்த வனாந்திரத்தில் கர்த்தருடைய வார்த்தை அவங்க நம்பலை. அவங்க நம்பாதனால அங்கே நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. ஆண்டவர் அங்கே நிறைய பேர் கொன்று போட்டார். அதனால தான் சில பேர் மாத்திரம் மீதியாக விட்டு இருக்கிறார். ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மாத்திரம் அங்கே இருக்கிற இஸ்ரேல் ஜனங்களை வந்து வனாந்திரத்தில் மீதியாக விட்டார். அப்போ அடுத்து வந்து மோசேக்கு அடுத்து வந்து ஆண்டவர் வந்து யோசுவாவை யோசுவாவை பயன்படுத்துகிறார். நீ இனிமேல் இந்த ஜனங்களை வழி நடத்தணும். அப்போ யோசுவா மொதல் வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உங்கள் முற்பிதாக்கள் போல இருக்காதீங்க. அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, நாங்கள் இன்னும் அடிமையில் இருந்தால் நல்லா இருந்திருக்கோம், நாங்கள் அங்கே செத்துருந்தால் நல்லா இருந்திருக்கோம் எகிப்தில், நாங்கள் எதுக்கு இங்கே வந்து சாகணும்னு முறு முறுத்தாங்க. முற்பிதாக்கள் அந்த அந்நிய தேவனுங்களாம் வணங்கினாங்க, நீங்களும் அதே மாதிரி இருக்காதீங்கன்ட்டு அந்த இடத்துல யோசுவாவும் சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, நீங்கள் ஆண்டவரை நம்புனீங்கன்னா உங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு போவார், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு. அதனால தான் நான் சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இளைப்பாறுதல் வேணுமா, உங்களுக்கு ரெஸ்ட்டு வேணுமா, ஃபஸ்ட்டு நீங்கள் போக வேண்டிய இடம் வனாந்திரம். ஏன் இன்றைக்கி சாபங்கள் வருது, சாபங்கள் ஏன் வருது அப்படின்னாக்கா, ஒரு எக்ஸாம்பிள் ஆவிக்குரிய ரீதியாகவே சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து உங்களை இப்போது ஆண்டவர் வந்து என்னை வச்சு உங்களை நடத்துகிறாருன்னு வச்சுங்க. இப்போ நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா அது பிரகாரப்படி நடப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மைண்டு வந்து வேறு மாதிரி சேஞ்ச் ஆகும். இனிமேல் இந்த ஊழியக்கார் பிரவீன் தேவையில்லை எனக்கு, இந்த ஆமோஸ் தேவையில்லை எனக்கு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்களே போய் குழியில் விழுந்துருவீங்க. அப்போ சாபம் உங்களுக்குள்ளே வரும். இன்றைக்கி இஸ்ரேல் ஜனங்க அப்படி தானே செய்தாங்க. அந்த நாட்களில் மோசேயை பின்பற்றி வந்தாங்க. மோசேயை பின்பற்றி வரும்போது இனிமேல் மோசே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணுக்குட்டியை வணங்க ஆரம்பித்தாங்க. சாபம் உள்ளே வர ஆரம்பிச்சுது. அதனால தான் நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு ஒரு மென்டர் தேவை. அவங்க மூலியமாக உங்களை வழி நடத்துவாங்க ஆண்டவர், அவங்க மூலியமாக உங்களை நடத்துவார். இல்லை சில விஷயங்கள் ஊழியக்கார் மூலியமாக நீங்கள் கற்றுக்கொண்டு நான் இது இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போனீங்கன்னா அந்த சாபம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் சொல்கிறேங்க, கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்கு, உண்மையான ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படிங்க. நீங்கள் இப்போ வனாந்தர வாழ்க்கையில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்க. இப்போ இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்துமே ஆவியான உனக்குள்ளே வந்துடுவார். அப்போ ஆவியான உனக்குள்ளே வந்துமே மொதல் எடுத்துன்னு போகிற இடம் வந்து வனாந்திரம், வில்டர்னஸ்ஸு. இப்போ வனாந்திரத்துலேருந்து நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இருந்து அவர் அவருடைய வார்த்தைக்கு தாகமாக இருந்தீங்கன்னா அங்கேருந்து உங்களை பட்டணத்துக்குள்ளே கொண்டு வருவார், சிட்டி. அப்போ பட்டணத்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எண்ணம், உங்களோட பேச்சு எல்லாமே மாறிடும். என்ன சொல்லுவீங்கன்னா, என் கர்த்தரே எனக்கு போதும், எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் என் கர்த்தரை என்னை பார்த்து கொள்ளுவார், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்குதுன்ட்டு எவ்வளோ திமிராக பேச ஆரம்பிச்சிருங்க கர்த்தருடைய வார்த்தைகள். அது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. சங்கீதம் இருபத்தி மூணு வசனம் நாலு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இருளின் நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அதனால தான் சொல்கிறேங்க, ஒரு வேளை உங்களுக்கு ஒரு பயம் வருதுன்னு நினச்சிங்க, இன்ன வரைக்கும் மரணம் உங்கள் பக்கத்துலேயே இருக்குதுன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஏன் பயம் வருதுன்னா, இன்னும் வனாந்தர வாழ்க்கையில் இன்னும் இருக்கிறீங்க, இன்னும் பட்டணத்துக்குள்ளே வரல, இன்னும் சிட்டிக்குள்ளே நீங்கள் வரல, ரெண்டாவது லொக்கேஷன். அதனால தான் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் எல்லாருக்கும் தெரிந்த இந்த ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும் பாருங்கள்.
எசேக்கியேல் ஆவிக்குள்ளாக்கி ஒரு பள்ளத்தாக்குக்கு ஆண்டவர் கொண்டு போகிறார். அங்கே போனாக்கா உலர்ந்த எலும்பு இருக்குது. அப்படின்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னே யுத்தம் பண்ணி இறந்து போனவங்க, அவங்க இறந்து போனோன்னுமே அவங்க வெறும் எலும்பு மட்டும் தான் அங்கங்கே பிரிஞ்சு விழுந்திருக்குது. இப்போ உலர்ந்த எலும்பு ட்ரை போன் அப்படின்னாக்கா இந்த வெயில் உஷ்ணம் அதிகமாக பட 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 எத்தனையோ வருஷமாக பட பட அது என்ன ஆகும், ரொம்ப ஈஸியாக ஒடியும் அந்த எலும்பு. அதுதான் உலர்ந்த எலும்பு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் யாரெல்லாம் மரித்து இருக்கிறாங்கனாக்கா இந்த ஆகால மரணம், இந்த மேரேஜில் உடஞ்சிருக்கிறவங்களும், இந்த தள்ளப்பட்டவங்க, அதிலெல்லாம் நிறைய பேர் சிதறி அங்கே விழுந்து நிறைய பேர் மரித்து போயிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணாவது வசனம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டவர் கேட்குறாரு, இந்த எலும்புங்கெல்லாம் உயிரோடு வருமான்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஆள் சொல்கிறாரு எசேக்கியேல், ஆண்டவரே எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்கிறாரு. அப்போது நல்லா கவனிங்க, நாலாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் முப்பத்தி ஏழு நாலில் தீர்க்க தரிசனத்தை சொல்லு, நீ சொன்னால் அது உயிரோடு வரும்னு. சில விஷயங்களை உங்கள் குடும்பத்தில் செத்து போயிருக்கிற காரியங்களெல்லாம் இனி இது நடக்காது, திருமண வாழ்க்கை நடக்காது, இனி பிள்ளைங்களை பிறக்காது, இந்த நான் லோன் ஏறி இருக்கிற இனி அது வரப்போகிறதில்ல, எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகிறதில்ல, எதெல்லாம் செத்து போயிருக்குதோ அந்த விஷயங்களை நீங்கள் ஜெபிக்கிறதுனால அது வராதுங்க. தீர்க்க தரிசனம் சொல்கிறதுனால தான் அது வரும். அதனால தான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் அப்படின்னா மரணமே உன் பக்கத்தில் இருந்தாலும் நீ தீர்க்க தரிசனம் சொல்லும் போது உன்னை விட்டு அது அகன்று போகும். பாருங்கள், ஒரு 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 மந்திரத்தின் ஆவி உங்களால் என்ன பண்ண முடியாது, சாகடிக்க முடியாது. அதை நீங்கள் துரத்திட்டீங்கனாக்கா இன்னொரு மனுஷனை தேட ஆரம்பிக்காது. ஏன்னா பிசாசோட வேலை என்னன்னாக்கா நம்ம வாழ்க்கையை ஃபுல்லாக சக் பண்ணிடும். நம்ம வாழ்க்கையை எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துகிட்டு அது ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவான். அந்த நேரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்க, உபவாசம் எடுப்பீங்க, ஆனால் எதுவுமே நடக்காது. அப்போது என் லைஃப் மறுபடியும் ரீஸ்டோர் ஆகணும், என் லைஃப் மறுபடியும் கர்த்தருக்குள்ளே நான் வாழணும், என் ஆசீர்வாதம் மறுபடியும் நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் தீர்க்க தரிசனம் சொன்னால் மாத்திரம்தான் உங்களுக்கு அது நடக்கும். அதனால தான் பாருங்கள், இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு வந்ததுனுமே அவர் யாருக்கும் ஜெபிக்கலை, எல்லாருக்கும் சொன்னார், விழித்திருங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து கூட தீர்க்க தரிசனத்தை அவர் உரைத்திருக்கிறார். எப்படின்னா, ஒரு சிறு பெண் இறந்துருக்கிறா, அங்கே எல்லாரும் அழுந்து நிற்கும் போது இயேசு கிறிஸ்து போய் சொல்கிறாரு, இவ சாகலை, இவ உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு. எல்லோரும் கேலி கிண்டல் அடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. மரித்து போனவ போயிட்டு இவர் செத் சாகலை தூங்கி நிற்கிறான்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து கிண்டல் அடிக்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து போய் தீர்க்க சொல்கிறாரு, சிறு பெண்ணை எழுந்துருன்றாரு, தலித்தா கோம் அப்படின்றார். அந்த சிறு பெண்ணை எழுந்துக்குது. அங்கே அதிசயத்தை பார்க்குறாங்க. அவர் சொன்ன தீர்க்கதரிசனம் அங்கே நிறைவேறுது. அப்போது மரித்தது மரித்தது அவர் ஜெபம் பண்ணல, தீர்க்கதரிசனம் சொன்னார், மரித்தவங்களும் உயிரோடு வராங்க. அதனால தான் ஒருத்தன் ஒருத்தன் இறந்துருக்கிறான் ஒரு வாலிபன். அப்போது அந்த வாலிபனை புதைக்க அவங்க தூக்கின்னு போகும்போது அந்த பாடையை அவர் தொட்டார், அவன் மரித்தவன் அங்கே உயிரோடு எழுந்தான். அப்போ அங்கே ஜெபம் பண்ணல, ஆண்டு தீர்க்கதரிசனம் சொன்னார் எழுந்துருன்னு, அவன் உயிரோடு எழுந்தான். இதே தாங்க சொல்கிறேன், பிசாசு வந்து உங்களுடைய சுகத்தையும் உங்களுடைய பணத்தையும் உங்கள் குடும்பத்தையும் அட்டாக் பண்ண வரல, உங்கள் டைமை அட்டாக் பண்ண வரான், உங்கள் நேரத்தை.
கர்த்தர் உங்களுக்கு நேரத்தை கொடுத்துருக்கிறார். எப்போ நீங்கள் ஒரு டைம் உங்களுக்கு கொடுத்துருக்கிற நேரத்தை எப்போ நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ ஆவின் மண்டலத்தையும் இந்த உலகத்தையும் உங்களால் என்ன பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறேங்க, ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ இன்ஸ்டாகிராமுக்கு இது இல்லையா, சோஷியல் மீடியா, இதை கிரியேட்டர் பாருங்க, இந்த உலகத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுறான். எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து இன்றைக்கி இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்டாகிராமை யூஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம யூஸ் பண்ண அந்த நம்மளுடைய டைம் அந்த இன்ஸ்டாகிராம் கொடுக்க கொடுக்க அவன் பணத்தை சம்பாதிக்கிறான். அப்போ நம்ம டைம் அவன் கண்ட்ரோல் பண்ணுறதுனால அவன் இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறான். இதே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, எப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்போ இந்த டைமை கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ இந்த உலகத்தையும் இந்த ஆவின் உலகத்தையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் ஏழு எட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உலர்ந்த எலும்பு அங்கங்கே பிரிஞ்சு விழுந்திருக்குது. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீ பேசுனா இது உயிரோடு வரேன்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒன்பதாவது வசனத்தில் ஆண்டவர் மறுபடியும் சொல்கிறார், நீ தீர்க்க தரிசனத்தை சொல்லு, இந்த எலும்பெல்லாம் மறுபடியும் மனுஷனாக வருவாங்க சொல்லி. அப்போது பத்தாவது வசனம் பார்த்தீங்கன்னா இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொல்ல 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 எல்லாம் உயிரோடு வர ஆரம்பிச்சிச்சு. அப்போது மரித்ததெல்லாம் என்ன ஆக ஆரம்பிச்சிச்சு, எல்லாமே உயிரோடு வர ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், இந்த உலர்ந்த எலும்பு வந்து அது சுவாசிக்காது. எல்லாம் நினச்சின்னுக்கிறாங்கனாக்கா உலர்ந்த எலும்பு அது பட்டு அந்த கர்த்தருடைய வார்த்தை ஒரு சொன்னதுமே அது உயிரோடு வந்துச்சுன்னா அந்த இருந்த எல்லாருமே இறந்து போனவங்க எல்லோரும் மறுபடியும் ஒரு சேனை எழும்பி நின்னது வந்து ஒரு ஆக்சிஜன் இல்லை அவங்களுக்கு கிடைச்சிது, தேவனோட ஆவி. அப்போ தீர்க்கதரிசனம் சொல்லும் போது தேவனோட ஆவி படுது அந்த இடத்துல. தேவனோட ஆவி பட்டதுனமே எல்லாமே என்ன ஆகுது, உயிரோடு வர ஆரம்பிக்குது. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் செத்து இருக்குதோ, இப்போது பணம் உங்களுக்கு வர வேண்டியது இனி வராதுன்னு சொல்லிட்டு தீர்மானம் ஆயிடுச்சு, உங்கள் மைண்ட்லேயே அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, இனி இது எனக்கு கிடைக்காது, இந்த லோன் எனக்கு கிடைக்காது, இந்த திருமண வாழ்க்கை நடக்காது, பிள்ளைய பிறக்காது, அப்போ டாக்டரே சொல்லிட்டார் இனி இதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் செத்து போனது. செத்து போனதுக்கெல்லாம் நீங்கள் ஜபம் பண்ணுறதுனால, உபவாசம் எடுத்து ப்ர ஜபம் பண்ணுறதுனால அது ரிட்டர்ன் வரப்போகிறதில்ல, அது மறுபடியும் உயிரோடு வரப்போகிறதில்ல. நீங்கள் தீர்க்க தரிசனத்தை சொல்ல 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 அது உயிரோடு வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் எசேக்கியேல் முப்பத்தேழு ஆறாவது வசனத்தை பார்த்தீங்கன்னாக்கா மொதல் வந்து சுவாசம், மொதல் வந்து அந்த எலும்புங்களுக்கு சுவாசத்தை ஆண்டவர் வர வைக்கிறார், லைஃபு. ரெண்டாவது தான் அதுங்களுக்கு நரம்பு, அதுங்களுக்கு ரத்தம், அதுங்களுக்கு மாம்சம், அதுக்கப்புறம் தோல் வர ஆரம்பிக்குது. மொதல் வந்து தீர்க்கதரிசனம் சொல்லும் போது ஆவியை போய் படுதாங்க. நீங்கள் தீர்க்கதரிசனத்தை சொல்லணுங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் நீங்கள் ஜெபிக்கும் போது ஜெபம் பண்ணுறதை நான் தவறு சொல்ல, நீங்கள் சில சில ஆவிங்களும் ஜபத்தினாலே போகாது, சில ஆவிங்களை நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்கிறதுனால தான் அது ஓடும். அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் இனி இது நடக்காதுன்னு சொல்லப்பட்டு இருக்குதோ, இது செத்து போயிருக்கிறது போல் காணப்படுதோ, நீங்கள் ஜெபிக்கிறதை விட்டு முழங்கால் பண்ணிட்டு தீர்க்கதரிசனம் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளை நான் சொல்கிறேன், இது உயிரோடு வரணும். கர்த்தருடைய பிள்ளை நான் சொல்கிறேன், எந்த கர்ப்ப எந்த கர்ப்பப்பை செத்து இருக்குதோ அது உயிரோடு மறுபடியும் வரணும். கர்த்தருடைய வார்த்தை மூலிமா நான் பேசுகிறேன், இது எதெல்லாம் என் வாழ்க்கையில் செத்து போயிருக்கோ அது மறுபடி உயிரோடு வரணும். எப்போ நீங்கள் தீர்க்கதரிசனத்தை சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே கர்த்தருடைய வார்த்தை வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேங்க, இயேசு கிறிஸ்து நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனுமே ஞானஸ்தானம் எடுத்ததுமே ஆவியானவர் உனக்குள்ளே வந்துடுவார். ஆவியானவர் வந்துடுமே உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க மாட்டார். எடுத்ததுமே மொதல் ஒரு இடத்துக்கு கொண்டு போவார். அந்த இடம் பேர் தான் வனாந்திரம். அந்த வனாந்திரத்தில் நீங்கள் இருக்கும்போது சில கஷ்டங்களும் சில சில போராட்டங்களும் குடும்பத்திலே உன்னை வெறுக்க ஆரம்பிப்பாங்க. போயும் போய் இயேசு ஏற்றுக்கொண்டே போயின்னுக்கிறிய சண்டே சண்டே சர்ச்சுக்கு உனக்கு என்ன நடந்துச்சுன்னு கேலி கிண்டல் பண்ணுவாங்க. எவ்வளோ கிண்டல் பண்ணுமோ உன் விசுவாசத்தில் விளாடுவாங்க. எவ்வளோ விளாடணுமோ அவ்வளோ விளாடுவாங்க. ஆனாலும் அங்கிருந்து நீ ஜெயிக்கணுன்னாக்கா உனக்கு ஒரே ஒரு வழி, அவருடைய வார்த்தைக்கு தாகமாக ஓடி வா சபைக்கு. நீங்கள் வார்த்தைக்கு தாகமாக ஓடி வந்து அந்த சத்தியத்தை கேட்க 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 அந்த வனாந்திரத்துலேருந்து கர்த்தர் உங்களை பட்டணத்துக்குள்ளே சிட்டிக்குள்ளே கொண்டு போயிடுவார். அங்கே போயிட்டீங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்க, என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று ஒரு கட்ஸ், ஒரு பவர் உங்களுக்கு வந்துடும். அப்போ அதனால தான் இயேசு கிறிஸ்து வனாந்திரத்திலேருந்து வெளியே வரும்போது வல்லமையோடு வெளியே வந்தார். நீங்கள் அந்த வனாந்திரத்தின் வாழ்க்கையை ஜெயிச்சுட்டு வெளியே வரும்போது கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேலே வரும். நீங்கள் உரைக்கிற தீர்க்க தரிசனம், நீங்கள் பேசுகிற தீர்க்க தரிசனம், ஒவ்வொரு வார்த்தைகளும் அது ஆவினால் அப்படி உண்டாகும். ஆவி போய் அந்த இடத்துல படும், பட்ட இடத்துலலாம் அது உயிரோடு வர ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த வார்த்தை மூலிமா நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. தீர்க்க தரிசனத்தை சொல்ல பாருங்கள். ஐயோ ஒரு ஊழியக்காரர் தான் என் மேலே தீர்க்க தரிசனம் சொல்லணும், இல்லைங்க, உங்கள் மேலேயே அந்த ஆவி இருக்குது. நீங்களும் தீர்க்க தரிசனத்தை உரைங்க, உங்களுக்கு நிச்சயமாக அது நடக்கும். இந்த வார்த்தை உங்களை தொடப்பட்டு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அநேக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும்.